சரி, இந்த மாதம் தொடக்கத்துலேருந்தே ஒருவேளை நீங்கள் எதுக்கெல்லாம் கவலையோடு இருப்பீங்களோ, இதெல்லாம் நடக்கலை இதெல்லாம் நடக்கலைன்னு இருப்பீங்க இல்லையா? உதாரணத்துக்கு ஃபஸ்ட் உங்கள் ஹெல்த்துலேருந்து வரேன். போன மாதம்லாம் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இந்த மாதம் இன்னும் சுகமாகலை, சில பலவீனங்கள் அப்படின்ட்டு இருப்பீங்கன்னா, ஆமாம், அவர் ரெட்டிப்பான நன்மை தருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமாம், தேவனுடைய வார்த்தையை நம்பணும். அங்கே தான் விஷயமே இருக்குது. நம்புறதுக்கு ஏது இல்லாமல் இருக்கும், ஆனாலும் நம்பும்போது நடந்துடும். புரியுதுங்களா? ஆமென், ஹல்லேலூயா. சரி, போன மாதம் இருந்த வியாதியே தீரலை அப்படின்னீங்கன்னா தேவன் ரெட்டிப்பான நன்மையை தரார். போன மாதம் வந்த வியாதியும் உங்களை விட்டு நீங்கும். ஆமாம், இந்த மாதம் வர வேண்டிய வியாதியும் உங்களை விட்டு நீங்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். ஆமாம், நம்பினவங்களுக்கு நடந்துடும். ஆமென். நான் அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். ஆமாம், பழைய வியாதியும் ஆமாம் இனி வர இருக்கிற வியாதியும் உங்களுக்கு வராமல் உங்களை விட்டு நீங்கி செல்லும். ஏனென்றால் தேவனுடைய சித்தம் நீங்கள் வியாதியோடு இருப்பது அல்ல என்பது எனக்கு தெரியும். அதனால தான் நான் தைரியமாக பேசுகிறேன் உங்களை பார்த்து. உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி அங்கே இருக்காது, அது இப்பொழுதே நீங்கி போய்விடும். ஏனென்றால் தேவனுக்கு விருப்பமில்லாத செயல் ஆமாம் உங்கள் சரீரத்தில் இருக்க அவர் விட மாட்டார். ஏனென்றால் அவர் உங்களை நேசிக்கிறார். அதனால் அது உங்கள் சரீரத்தை விட்டு வெளியேறும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதே உங்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதிகளும் உங்களை விட்டு நீங்கும். ஏனென்றால் தேவனுக்கு ஒரு வியாதியும் பிடிக்காது, ஒரு வியாதியும் பிடிக்காது. நீங்க எந்த வியாதியோட கஷ்டப்படணுங்கிறது தேவ சித்தமே கிடையாது. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென், ஆமென். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். ஆமேன். பாருங்க, ஏசப்பா வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ வேறும் வியாதியோடு தான் தெரிஞ்சான். எல்லாருக்கும் வியாதி இருந்துச்சு. ஆனால் ஏசப்பா வந்த பிறகு அவருக்கு வியாதியே இல்லை, சீசர்களுக்கு வியாதியே இல்லை, வியாதியே இல்லாமல் வாழ்ந்தாங்க. சரிங்களா? அப்போஸ்தலர் பவுலுக்கும் ஒரே ஒரு முள்ளு மட்டும் ஒன்று தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சான். அது வியாதின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவரே ஏகப்பட்ட வியாதியை சுகமாக்குறார். எல்லா வியாதியும் அவர்கிட்ட வந்தால் சுகமாகுது. அப்போஸ்தலர் பவுலுக்கு வியாதி இருந்துச்சுன்னு சொன்னா, அப்போஸ்தலர் பவுலுக்கு வியாதி இருந்துச்சு, ஆனால் அவர்கிட்ட போன எல்லாரையும் பவுல் சுகமாக்குனார். அதனால நீங்க சுகமாகிறது கன்ஃபார்ம். ஓகே தானே? வியாதி இருந்துச்சுன்னே வச்சுப்போம். ஊழியக்காரருக்கு வியாதி இருந்தாலும் அவர்கிட்ட போன மக்களுக்கு சுகம் கிடைச்சிச்சு இல்லையா? அப்படின்னாலும் வச்சுக்காங்க. ஆமாம், பிரதருக்கே வியாதி இருக்கு, ஆமாம், எப்படி சுகமாக்கணும்? அங்கே தான் பிரச்சனை. பவுலுக்கு வியாதி இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா பவுலு சுகமாக்குனாரா இல்லையா? அவர் மெலித்தா தீவில் அவரிடத்துல வந்த எல்லாரையும் சுகமாக்குனார். சரிங்களா? சாக கிடந்தவங்களெல்லாம் சுகமாக்குனார். ரைட்டு. அப்போ நீங்கள் சுகமாக இருப்பது தேவ சித்தம், அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துடும். ஓகே, பவுலுக்கு அது வியாதி அல்ல, முள்ளு கொடுக்கப்பட்டதுன்னா பவுலுக்கே வியாதி இல்லை. ஆமாம், உங்களுக்கு வியாதி வருமா? வராது. ஆமாம், எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ நானும் வியாதிப்பட மாட்டேன், நான் 100% நம்புகிறேன். ஆமென். அதனால் மொத்தத்தில் நாம் வியாதிப்படக்கூடாது என்பது தேவ சித்தம். கையை தட்டி ஆமேன். ஆமாம், என் சரீரத்தில் இருக்கிற வியாதி என்னை விட்டு நீங்கி போகட்டும், இப்பொழுதே நீங்கி போகட்டும். ஃபஸ்ட்டு சரீர சுகம். போன மாதம் இருந்தது, இந்த மாதம் வந்தது, வரப்போகிறது எல்லாம் ஓடிடும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன். நீங்கள் ஆரோக்கியமாகறதுக்கான வார்த்தையை நான் சொல்கிறேன். ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் உங்கள் விருப்பம், ஏற்றுக்கொள்ளுங்க.